நம்ம பருத்தி செடியில் 1-2 பருத்தி இருந்தது, அதெல்லாம் எடுத்துட்டு தண்ணியும் விட்டாச்சு, ஈரமும் ஆயிருச்சு. இனி உழவு பண்ண வேண்டியது. ஆனால் அதுக்கு முன்னாடி உள்ள ட்ரிப்போஸ் இருக்குது, அதையெல்லாம் எடுக்கிறது பெரிய வேலை இந்த பருத்தி காட்டுக்குள்ள. அப்படியே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ட்ரிப்போஸோட எண்டு கப்பை கழட்டி வச்சுட்டேன். இந்த பருத்தி காட்டுக்குள்ளே ஏகப்பட்ட பில்லு பூண்டு ட்ரிப்போஸை பிடிச்சி இழுத்தா வரவே வராது. அதனால இது மாதிரி ஒவ்வொரு டியூப்பாக எடுத்து விட்டு அதுக்கப்புறம் தான் சுற்றி வைக்கணும். ட்ரிப்போஸ் எல்லாம் சுற்றி வைக்கிறதெல்லாம் ஒரு வேலையே இல்லை. இது மாதிரி ஒவ்வொரு டியூப்பாக பிடிச்சி இழுத்து எடுத்து விடுறது தான் பெரிய வேலை. ஆனால் சுற்றி வைக்கலான்னு பொலியில பார்த்தா பொலியில ஏகப்பட்ட பில்லு பூண்டு. இந்த பில்லு பூண்டுக்குள்ள ட்ரிப்போஸை சுற்றி போட முடியாது. அதெல்லாம் பிடுங்கி விட்டு சுத்தம் பண்ணி 4 நாள் ட்ரிப்போஸாக சுற்றி கட்டி வச்சுட்டேன். இனி நம்ம பருத்தி காட்டை உழவு தான் பண்ணணும். டிராக்டரையும் வர சொல்லிட்டேன். அப்படியே நம்ம பருத்தி செடியை பார்த்தா பருத்தி காயெல்லாம் பச்சைக்காய் இருந்தது. இதை ஏன் உழவு பண்ணி வேஸ்ட் பண்ணணும்னு டிராக்டர் வரத்துக்குள்ளேயே பருத்தி காயெல்லாம் டப்பா எடுத்துட்டு வந்து பறிக்க ஆரம்பிச்சிட்டேன். பறிச்ச பச்சைக்காயெல்லாம் மொட்டை மாடிக்கு கொண்டு வந்து கொட்டி விட்டுட்டேன். அப்படியே வெயில்லாம் நல்லா காயிற மாதிரி ஏகாலத்துக்கும் பரப்பியும் விட்டுட்டேன். இது 4-5 நாள் நல்லா வெயில்ல காஞ்சதுன்னா பருத்தி பஞ்செல்லாம் நல்லா வெடிச்சு வந்துடும். அப்படியே ஒரு லைக்கை போட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதை கொட்டி காய வச்சுட்டு வரதுக்குள்ளேயே பருத்தி காட்டை டிராக்டர் வந்து உழவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, எப்படியோ நமக்கு வேலை முடிஞ்சது. நாம ஒரு ஏக்கர் நிலக்கடலை போட்டு அதை அறுவடை பண்ணி உழவு பண்ணி வச்சிருந்தோம். இப்போ ரொட்டாவேட்டர் ஓட்டி நம்ம குச்சி விதைக்கு எடுத்து வச்சிருந்தோம். அதை தான் இதில் நட போறோம். அப்படியே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம ட்ரிப்போஸா 4 4 டியூப்பை சுற்றி வச்சு கட்டி வச்சிருந்தோம். இந்த அலை 8, அந்த அலை 8, மொத்தம் 16 டியூப்பை ஒரே நடையில இழுத்து ஒரு மணி நேரத்தில் ஒரு ஏக்கருக்கு ட்ரிப்போஸை இழுக்கிற வேலையை முடிச்சிட்டேன். அப்படியே அடுத்த நாள் வந்து எண்டு கப்பெல்லாம் கழட்டி விட்டுட்டு ட்ரிப்போஸ் எல்லாம் நேராக இழுத்து போட்டுட்டு வால்வு ஓப்பன் பண்ணி விட்டு போய் மோட்டரை போட்டு விட்டேன். இவ்வளோ நாள் சும்மா கிடந்ததுக்கு ட்ரிப்போஸ் உள்ள ஏதாவது குப்பை இருந்ததுன்னா வந்துடும். எல்லா டியூப்லையும் தண்ணி வருதான்னு செக் பண்ணிட்டு எண்டு கப்பெல்லாம் போட்டு விட்டுட்டேன். தண்ணி நல்லா ஊறினதுக்கப்புறம் குச்சியை நறுக்கி நட வேண்டியதுதான்.